தரணி எங்கும் நிறைந்து காணப்படும் துலாம் ராசி அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது துலாம் ராசிக்காக மட்டுமே தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்கள் வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன். நீங்கள் கிளிக் செய்து செக் செய்து கொள்ளுங்கள். கீழே உள்ள லிங்கின் மூலமாக நீங்கள் மற்ற ராசி பலன்களின் சேனலை அணுக முடியும். இன்றைய தினம் 30.06.2021 புதன்கிழமை. இன்றைய தினம் நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசி அதிபதியும் ஏழுக்குடையவனும் 10ஆம் இடத்தில் ஒன்றாக இணைந்துள்ளனர். களத்திர ஸ்தானாதிபதியும் களத்திர காரணகனும் ஒன்றாக இணைந்துள்ளது ஒரு நல்ல யோகத்தை தருகிறது, மிகுந்த சிறப்பை தரும். இன்றைய தினம் பஞ்சமத்தில் சந்திர பகவானும் குரு பகவானும் உள்ளனர். திருமணம் சம்பந்தமான உங்களது அனைத்து முயற்சிகளும் இன்று கைகூடி சிறப்பான நிச்சயதார்த்த தேதி குறிக்கக்கூடிய யோகமான கிரக நல்ல அமைப்பு இன்று ஏற்பட்டுள்ளது. இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கையின் சிக்கல்கள் தீர உங்களுக்கு நல்ல வழிவகைகள் ஏற்படும் நாள். உங்களது உடல் ஆரோக்கியத்தில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து இன்று தேகம் வலுப்பெறும். மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். உயர்கல்வியை பயில வாய்ப்புகள் ஏற்படும். தொழிலில் இருந்த சில பிரச்சனைகள் நீங்கி உங்களுக்கு இன்று வியாபாரம் நல்ல முன்னேற்றத்தை அடையும். பொருளாதாரம் சிறிது மேம்பட்டு காணப்படும். நீங்கள் இன்று உங்களது கொடுத்த வாக்கை காப்பாற்ற மிகவும் வைராக்கியத்துடனும் மன உறுதியுடனும் இருப்பீர்கள். காப்பாற்றியும் விடுவீர்கள். அலுவலகங்களில் பணிபுரிபவர்களுக்கு இன்று பதவி உயர்வு மற்றும் பணியிட மாற்றம் ஆகியவை ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். நீங்கள் எந்தளவு பொறுமையாக இருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு இன்று உங்களது புகழ் அதிகரிக்கும் நாள். நண்பர்களால் உங்களுக்கு நல்ல தகவல்கள் இன்று வந்து சேரும். உங்களுக்கு இன்று கொடுக்கல் வாங்கல்களில் திருப்திகள் மகிழ்ச்சிகரமானதாக அமையும். அடுத்து நமது துலாம் ராசி தமிழ் நண்பர்களே, நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று உங்களது வளர்ப்பு பிராணிகளின் நலனில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். அவற்றிற்கு உணவளிப்பது மற்றும் பராமரிப்பது போன்ற பணிகளில் நீங்கள் இன்று மேற்கொள்வது சிறந்தது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று அலுவலக பணிகளில் சற்று சோம்பலாக இல்லாமல் விரைவாகவும் துரிதமாகவும் வேலைகளை முடிக்க வேண்டும். இதனால் உங்களது மேலதிகாரிகளின் பாராட்டுகளை நீங்கள் பெற முடியும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பணவரவுகள் அதிகரிக்கும், வருமானம் பெருகும் நாளாக இருக்கிறது. இன்றைய தினத்தில் மேலும் நீங்கள் சிறந்த நன்மைகளை பெற பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள். மேலும் இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் 3. நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தினசரி ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது என்று நாங்கள் அறிய ஆவலாக உள்ளோம். எனவே அதனை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். முக்கியமாக புதியவர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு மொபைலில் உடனடியாக கிடைக்கப் பெறுவீர்கள். மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் நாளையும் காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.